வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி அர்த்தமுள்ள கிறிஸ்தவ மதம்ங்கிற தலைப்பில் bible இல் ஒரு வாக்கியத்தை பார்க்கலாம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. இது bible இல் வர வாக்கியம். இதுக்கு வந்து திரு கோயத்ராஜ் அவர்கள் வந்து தன்னுடைய கேள்வி ஞானம் புத்தகத்தில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு, இதுக்கு என்ன அர்த்தம்னு. பரலோக ராஜ்யம் என்பது மனிதனின் சிரசில் உள்ள உச்சிக்கு கீழே அண்ணாக்கிற்கு மேலேயும், அதாவது புருவ மத்தியத்தில் இருக்கிறதை குறிக்கிறது. அதாவது பரலோக ராஜ்யங்கிறது மனுஷனோட தலையில் இருக்கிற உச்சிக்கு, உச்சந்தலையிலேருந்து கீழே அண்ணாக்கு, அதாவது நம்மளோட வாயின் உள்பகுதியிலேருந்து மேலே, புருவ மத்தியத்தில் இருந்து பின்னால் அந்த உள்ள மூளைக்குள்ளே இருக்க இடத்த வந்து குறிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அறிவியல் பூர்வமாக இங்கே தான் நம்மளுடைய பிட்யூட்ரியல் பீனியல் சுரபிகள்லாம் இருக்குது. இங்கு தான் நம் உடலை ஆளும் ஆத்மாவின் அல்லது ஜீவனின் அல்லது பிதாவின் அல்லது பரிசுத்த ஆவியின் அல்லது உயிரின் உறைவிடம் இருக்கிறது. அதாவது இங்கே தான் நம்மளோட ஆத்மானாலும் சரி, ஜீவனாலும் சரி, பிதானாலும் சரி, பரிசுத்த ஆவின்னு நான் சொன்னாலும் சரி, உயிர்னு சொன்னாலும் சரி, எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீவனிலிருந்து தான் உயிர், ஒவ்வொரு மனிதனுக்கும் மனம் உண்டாகிறது. இந்த ஜீவனில் இருந்தால் நமக்கு மனம் உண்டாகி அது வெளியே வருது. அந்த மனமானது ஐம்புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் முதலியவற்றின் வழியே வெளியே வந்து சிற்றின்பத்தை அனுபவம் செய்கிறது. அதாவது நம்மளோட ஐம்புலன்கள் என்ன நமக்கே தெரியும். கண், காது, மூக்கு, வாய், மெய், அதாவது உடம்பு. இது வழியாக வந்து வெளியே இன்பங்களை அனுபவிக்குது. இப்போ வந்து கண் வழியாக பேசுகிறது, காது வழியாக கேட்குறது, மூக்கு வழியாக சுவாசிக்கிறது, வாய் வழியாக பேசுகிறது, சாப்பிட்றது, உடம்பு வழியாக வந்து நம்ம செயல்கள் செய்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு சிற்றின்ப அனுபவத்தை தருகிறது. ஏன் சிற்றின்பம்னு சொல்கிறாங்கன்னா, இது அழிவு அல்லது மரணத்தை தரும் என்பதால் இந்த மனதை புலன்களின் பின்னால் வெளியே விடாமல் தான் உண்டாக காரணமாக இருந்த ஜீவனுக்கு திரும்ப வேண்டும். இதெல்லாம் வந்து நமக்கு ஆற்றல், இதில் செய்கிற செயல்கள் மூலமாக, நம்ம ஐம்புலன்கள் மூலமாக செய்கிற செயல்கள் மூலமாக நமக்கு ஆற்றல் வெளியே போகிறதுனால தான் வந்து இதை வந்து நமக்கு சிற்றின்பம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை விடுத்து நம்மளோட ஆற்றலை வந்து நம்மளுடைய ஜீவனுக்குள்ளே, அதாவது நல்லது நமது தலைக்குள்ளேயே திருப்ப வேண்டும். அதுவே பேரின்பம். அதுக்கு பேர் தான் பேரின்பம்னு சொல்கிறது. அங்குதான் இறைவனின் சாம்ராஜ்யமான பரலோக ராஜ்யம் இருக்கிறது. அங்கே தான் இறைவனின் ராஜ்யம் இருக்கிறது, பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யங்கிறது வந்து நமக்கு சொர்க்கமோ இல்லை வேறு எங்கேயோ வெளியவோ கிடையாது, நம்ம தலைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அங்கு தான் மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும். அங்கே தான் வந்து நமக்கு நித்திய வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே அர்த்தத்தை வந்து நமக்கு சித்த வேதத்தில் சிவானந்த பரமஹம்சர்கள் வந்து அத்தியாயம் 4 சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஐம்புலன்களை வந்து அவர் கீழ்கதின்னு சொல்லியிருக்காரு. அவ்விதம் கீழ்கதியாகாமல் மேல்கதி கிடைப்பதற்கு பெயர் தான் உபதேசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஐம்புலன்கள் வழியாக கீழே ஆற்றல் போகாமல் நம்மளோட ஆற்றலை வந்து மேலே நோக்கி திருப்புறதுக்கு பேர் தான் வந்து உபதேசம்.
உபதேசம் என்பது உப கூட்டல் தேசம். உப என்றால் என்ன? உபன்னா சமீபங்கிற அர்த்தம். தேசம் என்றாலும் ஸ்தானம், அதாவது இடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம ஒரு இடத்தை தான் வந்து தேசம்னு சொல்லுவோம். அப்போ உபதேசம் என்பது என்ன? சமீபத்தில் இருக்க இடம். நமக்கு சமீபத்தில் இருக்கிற இடம் என்ன? நம்ம தலைக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய ஜீவன் இருக்கிற உறைவிடம் புருவ மத்தியம். இதுதான் வந்து பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதுன்னு பைபிள்லையும் சொல்லியிருக்காங்க. கண்மலைன்னு சொல்கிறதும் இந்த இடம்தான். சிவன் வந்து இமயமலையில் குடியிருக்காருன்னு சொல்கிறதும் இதுதான். சிவனுங்கிறது நம்மளுடைய ஜீவன், நம்மளுடைய ஜீவன் குடியிருக்கிற இடம் வந்து நமது இரண்டு இமயங்களும் சேரும் மையம். மையம்னா என்ன? நடு. அப்போ நம்மளுடைய இரண்டு இமைகளும் சேரும் மையத்தின் நடுப்பகுதியில் புருவ மத்தியில் நம்மளுடைய ஜீவனாகிய சிவன் இருக்கிறாருன்னு சொல்கிறதும் இதுதான். அப்போ நம்மளுடைய ஜீவன் தான் சிவன் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தான் கண்மலைன்னும் பைபிளில் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துக்கு எத்தனை பேர் பாருங்கள். உபதேசம், பரலோக ராஜ்யம், ஆத்மா, ஜீவன், பிதா, பரிசுத்த ஆவி, உயிர், கண்மலை, இமயமலை, இது எல்லாமே வந்து நமக்கு அந்த புருவ மத்தியத்தை அந்த ஒரே இடத்தை தான் வந்து குறிக்குது. அப்போ நம்ம அந்த இடத்த நினச்சி தியானம் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து பரலோக ராஜ்யத்தை, சொர்க்கத்தை அடைய முடியும், நித்திய வாழ்க்கையையும் பெற முடியும்.